வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் 2011 LT top model, alloy wheel போட்டுருக்கோம். ஏசி ஒர்க்கிங், சூப்பரான வண்டி, கோல்டு கலரில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரம் அப்டேட் பண்ணியிருப்போம். சார் பார்த்தீங்கன்னா ஆம்பூர்லேருந்து வர்றாரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி 1,55,000 ரூபா சொன்ன வண்டியை வெறும் 1,38,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துக்கிட்டோம். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசினார். பேசி அவருக்கு பிடிச்ச ப்ரைஸில் இந்த வண்டி எடுத்துட்டாரு. ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. ஆம்பூர் கஸ்டமர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வண்டி வாங்கிட்டாரு. அவருடைய கமெண்ட் கேளுங்களா.
யூடியூப்ல போட்ட மாதிரி ரேட்டும் பட்ஜெட்டும் ரொம்ப லோவாக இருக்குது அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. டேரெக்டாக பார்ட்டி கிட்ட கஸ்டமர் டீல் பண்ணி நம்மளுக்கு லோ பட்ஜெட்ல எடுத்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி நிறைய கார்ஸ் இருக்குது. நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்ல நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும் வந்து.
எங்கேருந்து வரீங்க சார்?
சார், நம்ம ஆம்பூர்லேருந்து வரோம் சார்.
வண்டி திருப்தியாக இருக்குங்களா?
ஆ, திருப்தி இருக்கு சார். எல்லாமே ஓகே சார். Thank you.
இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்களே தெரியும். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்ல இருக்கும். நன்றி, வணக்கம்.